வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா, அக்ரிமெண்ட்டு மற்றும் கான்ட்ராக்டு ரெண்டுக்கும் என்ன ஐயா வித்தியாசம்? எல்லா ரியல் எஸ்டேட் ஆலோசகர்களுக்கும் சாமானியர்களுக்கும் நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அக்ரிமெண்ட்டுக்கும் கான்ட்ராக்டுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாமே அக்ரிமெண்ட்டு தான். அக்ரிமெண்ட் எல்லாமே அக்ரிமெண்ட் தான். எப்படி உங்களுக்கு சொல்ல வருது? தமிழ்நாட்டில் அப்ரூவ்டுக்கும் பட்டாவுக்கும் என்ன வித்தியாசம்? பட்டா நிலத்துக்கும் அப்ரூவ்டு நிலத்துக்கும் என்ன வித்தியாசம்? எல்லா பட்டா நிலங்களும் அப்ரூவ்டு நிலங்கள் அல்ல. ஆனால் எல்லா அப்ரூவ்டு நிலங்களும் பட்டா நிலங்கள். இது ஒரு குழப்பமா? சிம்பிள். பத்தாவது முடித்தாதான் பன்னெண்டாவது, பத்தாவது முடித்தாதான் பன்னெண்டாவது. அப்போ பட்டா நிலம் இது வந் பட்டா வந்ததுக்கப்புறம் தான் அப்ரூவ்டு வாங்க முடியும். பட்டா இல்லாத நிலத்துக்கு அப்ரூவ்டு வாங்க முடியாது. அப்போ அடிப்படை பட்டா. அதுபோல் அக்ரிமெண்ட், அக்ரிமெண்ட் என்பது வேறு. அக்ரிமெண்ட்னா என்ன? அக்ரிமெண்ட் என்பது பத்தாவது, கான்ட்ராக்டு பன்னெண்டாவது. அக்ரிமெண்ட்டு பத்தாவது, கான்ட்ராக்டு பன்னெண்டாவது. அப்படின்னா என்ன சார்? அக்ரிமெண்ட்றது ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒத்துக்கிறது. அதில் வந்து ஒரு பிரதி பிரயோஜனம், கன்சிடரேஷன் இருக்கும். பணம் பண கைமாறு அதில் காட்டப்பட்டிருக்கும். சில ப்ராமிசஸ் இருக்கும், சில உறுதிமொழிகள் இருக்கும். ஒரு ப்ராமிஸோ அல்லது செட் ஆஃப் ப்ராமிசஸ்ன்னு சொல்லுவாங்க. உறுதிமொழிகளோ இருக்கும். சில உறுதிமொழிகளோ அல்லது உறுதிமொழிகளோ அதில் ஒரு கைமாறோ இருந்து அதில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் அக்ரிமெண்ட். அது எழுதி கொள்ளலாம், சாதாரண பேப்பரில் எழுதி கொள்ளலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட் அப்படின்னா என்னென்னா, அதை மீறும் பட்சத்தில், அக்ரிமெண்ட்டை யாராவது ஒருவர் மீறும் பட்சத்தில் சட்டப்படி நீதிமன்றம் மூலம் போய் அந்த அக்ரிமெண்ட்டை நிறைவேற்றி கொள்ளலாம். அக்ரிமெண்ட்டை நிறைவேற்றி கொள்ளலாம். கான்ட்ராக்ட் என்பது லீகலி என்ஃபோர்ஸ்ட், அதாவது நாம் வந்து அமுல்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம். சட்டப்படி நாம் அந்த அக்ரிமெண்ட்டை நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம். இவர் தான் ஒத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. யார்? கா இதில் அப்போ அந்த கான்ட்ராக்டில் என்ன இருக்கணும்? சாட்சி இருக்கணும். கான்ட்ராக்டில் சாட்சி இருக்கணும். கான்ட்ராக்டில் முத்திரை தாளில் எழுத எழுதப்பட்டிருக்கணும். முடிஞ்சால் கான்ட்ராக்டு பதியப்பட்டிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா முறையாக வந்து நோட்டரைஸ் பண்ணப்பட்டிருக்கணும். இப்படி ஒரு லீகலி, அதாவது அக்ரிமெண்ட் எல்லாமே அக்ரிமெண்ட் தான். ஆனால் சில அக்ரிமெண்ட்டுகள் எழுதும் பொழுதே அது வந்து சட்ட அந்தஸ்தோடு அது வந்து எதிர்காலத்தில் நீதிமன்றம் மூலமாக அந்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அக்ரிமெண்ட் இருக்காது. அப்படி அந்த அக்ரிமெண்ட் இருந்தால் அது கான்ட்ராக்டுன்னு பேர். அப்போது பத்தாவது வந்து அக்ரிமெண்ட்டு, பன்னெண்டாவது வந்து கான்ட்ராக்ட். பத்தாவது வந்து அக்ரிமெண்ட்டு, பன்னெண்டாவது வந்து கான்ட்ராக்ட். அது கொஞ்சம் மேலே ப்ளஸ், அதாவது ரெண்டு அக்ரிமெண்ட்டோட ஒரு லீகலி என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நிறைய பேர் சாதாரண வெள்ளை பேப்பரில் நான் எழுதி கொடுக்குறேன், நான் சாதாரண ஒரு தாளில் எழுதி கொடுக்குறேன் சார், நான் கையெழுத்து போட்டு நான் வந்து ஸ்டா ரெவன்யூ ஸ்டாம்பில் கையெழுத்து போட்டிருக்கேன், நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு மெயில் போட்டிருக்கேன் சார் அப்படி, அதெல்லாம் கான்ட்ராக்ட் இல்லை, அதெல்லாம் அக்ரிமெண்ட். அதெல்லாம் என்னது, ஒத்துக்கிட்டு இருக்கீங்க அக்ரிமெண்ட். அது லீகலி என்ஃபோர்ஸ்டாக அமுல்படுத்த முடியுமானா மறுத்து அமுல்படுத்த முடியாது. எமோஷ்னலாக வேணால் ஏதாவது ஒன்று டைட் பண்ணலாம், இப்படி சொன்னல, இப்படி பேசுனல்ல அப்படின்னு கேட்கலாமே தவிர அது வந்து லீகலி போய் நீதிமன்றம் போய் அமுல்படுத்தி கொள்ள முடியாது என்பது தான் முக்கியமானது. அப்போ இந்த அடிப்படை உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.